Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு புதிதாக யாரெல்லாம் விண்ணப்பம் கொடுக்கலாம், அதற்கான தகுதி என்ன அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த தேதியில் நம்ம இந்த விண்ணப்பம் கொடுக்க நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தியும் நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது தேர்வு செய்யப்பட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட மகளிருக்கு மாதா மாதம் அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருது. ஸோ இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டப்ப இதற்கு விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பை தவறவிட்ட நிறைய மகளிர் மீண்டும் நாங்கள் எப்போ விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் ஜூலை 15 முதல், அதாவது இந்த மாதம் 15 முதல் நாம் வந்து மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் தமிழகம் முழுக்க ஜூலை 15 தொடங்கி நடக்கிறதுக்கு. ஸோ அந்த முகாம் மூலமாக நீங்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற செய்தி தான் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த விண்ணப்பம் கொடுக்குறப்ப தகுதி இருந்தும் விண்ணப்பம் கொடுக்காம தவற விட்ட மகளிராக இருந்தாலும் சரி, அல்லது புதிதாக உங்களுக்கு இப்போ தான் குடும்ப அட்டை வந்து நீங்கள் தனியாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஸ்கீமில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கடந்த முறை நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. சொந்தமாக கார் வச்சுருக்கிறவங்க விண்ணப்பிக்க முடியாது, அதே மாதிரி விதவை பென்ஷன் வச்சுருக்கவங்க விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அதேமாதிரி அரசு துறையில் ஓய்வு பெற்று ஓய்வூதியம் பெறுவவங்க விண்ணப்பிக்க முடியாது இப்படின்ற நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. ஸோ இந்த கட்டுப்பாடுகளில் நிறைய தளர்வுகள் வந்திருக்கு. ஸோ அது என்னன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழக அரசு இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தளர்வுகள் காரணமாக யாரெல்லாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக அரசு துறைகளில் சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று தற்போது ஓய்வூதியம் பெறும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர் அல்லாத பெண்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ இரண்டாவதாக அரசு துறை மானியம் பெற்று கார் வைத்திருக்கும் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அறிவித்தப்போ சொந்த பயன்பாட்டுக்கு 4 சக்கர வாகனம் வச்சுருந்தாங்க அப்படின்னாலே இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஸோ இப்போ அந்த கட்டுப்பாடு வந்து தளர்த்தப்பட்டு அரசு துறை மானியம் பெற்று கார் வைத்திருக்கக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம் மற்றும் ஆதரவற்ற விதவை ஓய்வூதியம் பெறக்கூடிய குடும்பத்தை சார்ந்த மற்ற பெண்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தளர்வு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ஸ்கீம் அறிவிக்கப்பட்டப்ப இந்திரா காந்தி தேசிய ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்கள், அதே மாதிரி ஆதரவற்ற விதவை ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய மற்றவங்களும் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஸோ அந்த கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டு அந்த ஓய்வூதியதாரர் அல்லாத மற்ற பெண்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி நமக்கு இப்போ வெளியாகியிருக்கு.
ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிவித்தப்போ விண்ணப்பம் கொடுக்க தவறிய மகளிராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு இப்போ தான் புதுசாக ரேஷன் கார்டே வந்திருக்கு, ஸோ நீங்கள் இனிமேல் தான் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது வந்து உங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் காரணமாக, அதாவது அரசு விதித்திருந்த சில கட்டுப்பாடுகள் காரணமாக உங்களுக்கு இந்த தகுதி இல்லாமல் இருந்து நீங்கள் இந்த வாய்ப்பை, அதாவது விண்ணப்பம் கொடுக்காமல் இருந்திருந்தீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ நீங்கள் வந்து இந்த ஜூலை 15 முதல் நமக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த அரசு துறை முகாம் மூலமாக நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து தேவையான ஆவணங்களை தயாராக வச்சுக்கோங்க. அந்த முகாம் அறிவிக்கப்படுறப்போ நீங்கள் வந்து அந்த முகாமில் கலந்துக்கிட்டு விண்ணப்பம் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.